இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கமே வசூலில் சக்க போட்டு போட்டுருக்க படம் தான் புஷ்பா டூ. நான் இன்றைக்கி தான் அந்த படம் பார்த்தேன். படம் நான் நினச்சதை விட ரொம்பவே நல்லாவே இருந்தது. கிட்டத்தட்ட படத்தோட டைமிங் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருபது நிமிஷம். கொஞ்சம் கூட எங்கேயுமே போர் அடிக்கல, லேகும் அடிக்கல. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக மாசாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கொஞ்சம் ஃபேமிலி ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருந்தது. இந்த படத்தில் எடிட்டிங்லாம் சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த படம் மூணு வருஷம் ஒர்த்து தான். எடுத்த டைமுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வேலை பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு சீனும் பிரேம் பை பிரேமாக செதுக்கியிருக்காங்க. director sugumar ஒவ்வொரு சீனுக்கும் ரொம்பவே மெனக்கிட்டுருக்காரு. காசை அள்ளி அரிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கான வேலையும் கரெக்டாக நடந்திருக்கு. அந்த இன்ட்ரோடக்ஷன் சீன்லேருந்து கிளைமேக்ஸ் எண்டு வரைக்கும் எங்கேயுமே போர் அடிக்கல. படத்தில் மைனஸ் இல்லையான்னு கேட்டால் இருக்குது, ஆனால் அது பெருசாக மைனஸாகவே தெரியல. இந்த படத்தில் ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ரொம்ப பெரிய லாஜிக் மிஸ்டேக்லாம் பார்க்க தேவையில்ல. லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, பட் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த படமும் பார்க்க முடியாது. இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே கிளைமேக்ஸில் allu arjun கையையும் கட்டிடுவாங்க, காலையும் கட்டிடுவாங்க. அது அந்த கையையும் காலை கட்டி அஞ்சு நிமிஷம் ஃபைட் பண்ணுவாங்க. அது ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. அது ஒரு கூஸ்பம் தான். இந்த படத்தோட மொத்த கதையும் பார்த்திங்கன்னா allu arjun தூக்கி சுமந்துருக்காரு. படத்தில் அவர் வர சீன் எல்லாமே மாசாக தான் இருக்குது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சீனு, அது அவர் உள்ளே வரணும், இந்த fahath facil உள்ளே வருவார், போலீஸ் ஸ்டேஷனே காலியாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப லாஜிக் மீறியாதனால படத்துக்கு அது கரெக்டாக அது மாசாக தான் இருந்திருக்கு. எல்லா சீனுமே மாசாக இருந்தது. fahath facil கொடுத்த ரோலை நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு சீன் ஒன்று வரும். ஒரு அது அந்த சீன் தான் படத்தில் ஒரு இன்டர்வல் சீனு. ஒரு ரெண்டு பேருக்கும் மறுபடியும் ஒரு ஈகோ கிளாஷ் ஆகிற சீன். அது ரொம்பவே நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஆடியன்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகிடுச்சு இந்த படத்தில். அதுக்கப்புறமா தான் rashmika mandana சீன், எல்லா ஹீரோயினையும் வாமா மின்னல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயின் கூட டான்ஸ் ஆகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. அவங்களோட ரோல் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸை தேட்டருக்கு இழுத்துட்டு வர ரோல். அவர் அப்படி ஒரு மனைவியாக மட்டும் இல்லாமல் ஒரு அப்பப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணுறது, கொஞ்சம் ஃபேமிலி எமோஷ்னல், அது எல்லாமே சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த படத்தோட மூலக்காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டன் சந்தன மரம் கடத்தின்னு போகுது. அதுதான் அதில் ஸ்க்ரீன் ப்ளேலாம் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காரு சுகுமார் சார். ஒரு சிஎம் கூட ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும். அதுக்கு இவர் என்ன பண்ணாலும் சிஎம்ஏ மாற்றிடுவார். அந்தளவுக்கு படத்தில் ஒரு லாஜிக் மீறிய காட்சிகள் இருந்தாலும் அந்த படத்துக்கு அது நல்லா கனெக்ட் ஆகிடுச்சு. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா allu arjun ஒரு லேடி கெட்டப் போட்டிருப்பார். பாட்டு ஆவேசமாக டான்ஸ் ஆடிருப்பார். அந்த டான்ஸ் முடிஞ்ச உடனே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அந்த ஃபைட் சீக்வன்ஸ் தான் climax fight see climax fight sequence ஒரு அடித்தளம் போட்டது. ஏன்னா அப்படி இருக்கும் அந்த ஃபைட் சீக்வன்ஸு. கடைசியாக அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டேன். ஏன்னா அப்படி ஒரு ஃபைட் சீக்வன்ஸு. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் இந்திய சினிமாவில் எடுத்ததே இல்லை. பட் கையையும் காலையும் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபைட் பண்ணி தான் அதை அதை எடுத்து போடுவார். பட் எக்ஸலண்ட்டாக இருந்தது. அந்த ரொம்பவே கூஸ்பமாக இருந்தது அந்த சீன்லாம். முக்கியம் இந்த என்ன கேட்டால் இந்த படம் கேட்டால் தேட்டரில் பார்க்கறது மஸ்ட்டு வாட்சபிள் மூவி.
விவசாயத்தை காப்பாற்றுறது அந்த மாதிரி படம்லாம் இல்லை. பட் தேட்டரில் ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவீங்க. இந்த படம் எப்படியும் இன்னும் ரெண்டு நாள் ஆயிரம் கோடி அடிச்சிடும், அது கன்ஃபார்ம். ப படம் என்னை பொறுத்த வரைக்கும் படம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது.